சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் மார்னிங்ப்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டைம் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கியது. எந்த டைமில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். 7 மணிக்கு இந்த வீடியோ வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 2.5 மணி நேரத்தில் தேர்வு முடிவுகள், பொது தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா வெளியாகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறையின் சார்பில் அஃபீஷியல் நியூஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. 2 வெப்சைட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 2 வெப்சைட்ஸ் நம்முடைய டெலிகிராமில் நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அந்த 2 வெப்சைட்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து இன்றைக்கி லைவ் வந்து போட போகிறோம். லைவ் கிட்டத்தட்ட வந்து 8:30 மணி அல்லது 8:45 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஸ்டார்ட் ஆக போகுது. 9 லட்சம் மாணவர்கள் எழுதிய இந்த தேர்வு முடிவுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நம்ம ஃபோன்லேயே ரிசல்ட்ஸ் வெறும் ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட்ஸில் நான் பார்த்து உங்களுக்கு சொல்லிவிடுவேன். ஓகேங்களா? அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயரு போட்டு கெட் மார்க்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரிசல்ட் வந்துடும். எவ்வளோ பர்சன்டேஜ் என்னென்ன அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ எல்லா கொஸ்டின் பேப்பருமே வந்து ரொம்ப ஈஸியாக தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான முறையிலேயே வினாத்தாளுடைய வடிவமைப்பு இருந்ததன் காரணமாக ரொம்ப ஈஸியாகவே மார்க் வரும். 93% மேலே உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மார்க் அப்படின்றது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 9:30 மணிக்கு உங்களுக்கு டைரக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபோனுக்கே வந்து ரிசல்ட் வந்துவிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா SMS குறுஞ்செய்தி உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து உங்கள் வீட்டில் யார் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ பப்ளிக் எக்ஸாமுக்கு அந்த நம்பருக்கே வந்து மார்க் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேர்வில் கிட்டத்தட்ட எந்த மாணவர்களும் மோஸ்ட்லி தோற்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நிறைய பாடங்களில் 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு கிரேஸ் மார்க் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. பட் என்ன ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா, பசங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதாவது எப்படின்னா, ஒரு ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதியிருக்கோம். ஸோ ஒரு ரொம்ப நர்வஸான ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. தட்டி விடுங்க, டைம் 7 ஆகுது, போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஓகேங்களா? அட நீ வேற ஏன்யா சாப்பிடக்கூட தோணாது அப்படின்றீங்களா? ஸோ ரிசல்ட்ஸ் வந்தாலும் வரனாலும் எந்த முடிவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஏன்னா வந்து இது 10th students. So ரொம்ப ரொம்ப ஒரு குழப்பமான மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். 12th பரவாயில்ல, ஒரு மெச்சூர்டான ஒரு லெவலில் இருக்கிறாங்க. அதாவது 2 முறை எக்ஸாம் எழுதிட்டாங்க, அவங்களுக்கு சலிச்சு போயிருக்கும், ஃபெயிலே ஆனாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு. அதே நிலைமையில நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். பேட் நியூஸ்னு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா சிறப்பு துணை தேர்வுகள் ரொம்ப லேட்டாக நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேட் நியூஸாக வந்து பார்க்கப்படுது. ரொம்ப டிலேவாக நடக்கும்போது நிச்சயமாக 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்புக்கள் இருக்கலாம் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா நம்ம ஒருவேளை 10th fail ஆகிட்டோம் அப்படின்னா 11த்துக்கு போயிட்டு சேர முடியாது. ஓகேங்களா? ஸோ 11த்துக்கு நம்ம 10th exam எழுதி முடிச்சுட்டு அது ஓரளவு நமக்கு கம்ஃபர்டபுளான மார்க் இருந்தால் தான் அதற்கப்புறம் தான் நம்மளால் வந்து போய் சேர முடியும். ஓகேங்களா? இவ்வளோ ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. ஸோ 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு இந்த அறிவிப்புகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாகிறது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம்.